பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2023 பிரிவு 181 படி சாட்சிகள் பதிவு செய்யும் வாக்குமூலத்தை நீதிமன்றத்தின் அனுமதியோடு பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 இன் பிரிவு 148 இல் சொல்லப்பட்டிருக்கும் நோக்கத்திற்கு எதிரியால் பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. பாரதிய சாட்சிய அதிநியம் என்பது பழைய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இப்பொழுது புதிதாக வந்திருப்பது பாரதிய சாட்சிய அதிநியம். இதில் பிரிவு 148 இல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எழுத்துப்பூர்வமாக முந்தைய ஒரு நடவடிக்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்தை பொறுத்து அதே சாட்சியிடம் குறுக்கு விசாரணை செய்வது. அப்போ அந்த குறுக்கு விசாரணையில் சாட்சியை முரண்படுத்துவதற்காக இதை பயன்படுத்தலாம். முரண்படுத்துவதற்காக மட்டும் பயன்படுத்துவதற்கு இந்த சட்டம் அனுமதிக்கிறது. முரண்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டால் திரும்ப ரீ எக்ஸாமினேஷனிலும் இதை புரோசெக்யூஷன் தரப்பினர் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பது முழு ஸ்டேட்மெண்டாக இருக்கலாம் அல்லது அதில் ஒரு பகுதியாகவும் இருக்கலாம். ஆனால் குறுக்கு விசாரணையில் சொல்லப்பட்ட ஒரு பொருண்மையை விளக்குவதற்காக மட்டுமே பயன்படுத்தலாம். ஒரு புது பொருண்மையை அறிமுகப்படுத்த முடியாது.